பல விதத்தில் நீங்கள் முதலீடு செய்கிறவர்களாய் நீங்கள் இருப்பீர்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எதன் மேலெல்லாம் நாம் முதலீடு செய்ய வேண்டும்? ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் பல காரியங்கள் மேல் நாம் முதலீடு செய்யலாம். ஜெபத்துக்கு பதிலாக முதலீடு செய்வது, தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வதற்காகவே முதலீடு செய்வது, இப்படி ஏராளமான முதலீடுகள் வேதத்திலே சொல்லப்பட்டு இருக்கிறது. யோபுவை பார்த்து கர்த்தர் கேட்கிறார், தனக்கு பதில் கொடுக்கும்படி முந்தி எனக்கு கொடுத்தவன் யார்? பதில் கிடைக்க நான் உனக்கு பதில் செய்ய நீ எனக்கு முந்தி ஏதாவது கொடுத்திருக்கிறாயா? முதலீடு பண்ணி இருக்கிறாயா? வெகுமானம் நமக்கு வழியை ஆயத்தப்படுத்துகிறது. அப்போ முந்தி கொடுக்கிற ஒரு அனுபவம், முதலீடு பண்ணுகிற அனுபவம். நான் உனக்கு பதில் செய்வதற்கு நீ எனக்கு ஏதாவது கொடுக்க முடியுமா? வானத்தின் கீழ் உள்ளவைகள் எல்லாம் என்னுடையது, எல்லாமே என்னுடையது, நீ எதை கொடுத்து விட முடியும்? ஆமாண்டவரே, பூமியில இருக்கிற எல்லாமே உம்முடையதுதான். நான் அதை எடுத்து கொடுத்தால் அது இரண்டாம் தரமா இருக்கும். முதல் தரமானது என்ன? தேவனுக்கு நாம் முன்கூட்டியே முதலீடாக வைப்பு நிதியாக கொடுக்கக்கூடியவைகள் எவை? நாம் முதலீடு செய்ய வேண்டிய முதல் காரியம் பொருத்தனை. உங்களுடைய பொருத்தனை அது உங்களிடத்திலிருந்து வருகிறது. உங்களிடத்திலிருந்து வரக்கூடிய பொருத்தனை. நீங்க ஆடு மாடு, ஐஸ்வர்யம், பணம், எதை நீங்க ஆண்டவர் கொடுத்தாலும் அதெல்லாம் அங்கிருந்து வந்தது. உங்ககிட்ட என்ன இருக்கிறது? சீசர்களை பார்த்து இயேசு கேட்கிறார், உங்களிடத்தில் என்ன இருக்கிறது? நான் எப்படியும் போஷிப்பேன், அது ஏன் வல்லமை, அது என்னுடைய மதிப்பு. ஆனா உங்ககிட்ட என்ன இருக்குது? அங்க ஒரு சின்ன பையன்ட்ட 5 அப்பம் 2 மீன் இருந்தது. அதை வாங்கிட்டு வந்து இயேசுவின் கையிலே முதலீடாக கொடுத்தார்கள். இயேசு அதை ஆசீர்வதித்து அத்தனை பேருக்கும் ஆகாரமாய் ஆசீர்வதித்து கொடுத்தார். உங்களுடைய பொருத்தனை ஒரு மிக முக்கியமான முதலீடு. ஒரு விசை யாக்கோபு சகோதரனால் துரத்தப்பட்ட போது அவன் வழிப்பிரயாணத்திலே போகிறான். யாக்கோபுடைய கையில இருந்தது ஒண்ணுமே இல்லை. பக்கத்துல இருந்த ஒரு கல்ல பொருத்தனையின் கல்லாய் எடுத்து அந்த இடத்துல நாட்டுகிறான். அந்த யாக்கோபு சொல்லுகிறான், தேவரீர் என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோட திரும்பி வர பண்ணுவீரானால். இதுதான் பொருத்தனை. உன் ஞானத்தை விட, உன் திறமையை விட, உனக்கு இருக்கிற வாய்ப்புகளை விட உன்னுடைய பொருத்தனை விலையேற பெற்றது. உழைத்து சம்பாதிக்க தேடுகிறாய், அலைகிறாய், பொருத்தனை பண்ணுகிற வாழ்க்கைக்கு நேரம் எடுக்கிறாயா? நிறைய பேர் ஞானஸ்நானம் எடுக்கிறதும் எனக்கு ஒரு சுகம் வேணும் அதனால ஞானஸ்நானம் எடுக்கிறேன். அவனுக்கு சத்தியம் தெரியாமலே ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க. அப்படி அல்ல, பொருத்தனை.
உன் தேவனுக்கு முன்பாக நீங்க வரணும். தேவனை வருந்தி அழைக்கணும். தேவனுக்கு முன்னாடி உலகத்தின் கண்கள் பார்க்காத வண்ணம் நீங்க அவரோட கூட பொருத்தனை பண்ணணும். பொருத்தனை வாழ்க்கை உண்டா? தேவனுக்குன்னு நீங்க பண்ணின பொருத்தனை என்னன்னு தெரியுமா? உங்க வாழ்க்கைக்குரிய பொருத்தனை என்ன? உங்கள் தொழிலுக்குரிய பொருத்தனை என்ன? உங்கள் பிள்ளைகளுக்குரிய பொருத்தனை என்ன? உங்கள் பொருளாதாரத்துக்குரிய பொருத்தனை என்ன? பொருத்தனை பண்ணுகிற வாழ்க்கை இந்த உலகத்திலே சிறந்த முதலீடு. அது ஆவிக்குரிய முதலீடு. அது கண்களுக்கு தெரியாத பரலோகத்தை கவர்ந்திழுக்கக்கூடிய, பரலோகத்தால் கனப்படுத்தப்படக்கூடிய முதலீடு. பொருத்தனையின் மேல் முதலீடு செய்கிறவர்கள் உலகத்திலே ஆபிரகாமின் சந்ததியைப் போல தலை சிறந்த சந்ததியாய், தேசங்களை ஆளுகிற சந்ததியாய் தேவன் மாற்றுவார். ஒரு மனுஷன் பண்ண பொருத்தனை 1000 தலைமுறைக்கு இரக்கம் வருது. 1000 தலைமுறை ராஜரீக தலைமுறையாய் வாழுகிறது. ஒரு ஆபிரகாமின் பொருத்தனை, ஒரு யாக்கோபின் பொருத்தனை அந்த ஜனத்தை தலை நிமிர்ந்து வாழ பண்ணுகிறது. தேவனுக்கு முன்பாக உன் பிள்ளைகளுக்காக பொருத்தனை பண்ணி ஜெபிப்பாய் என்றால் உன் சந்ததியை தேவன் வாளாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். மேன்மையான சந்ததியாய் உன் சந்ததி தலை நிமிர்ந்திருக்கும். சில நேரத்துல பாவம் செய்ததுனால இந்த சந்ததியை குறித்து நீ கசந்து கொள்ளுகிறாய். பயப்படாதே. எத்தன் யாக்கோபு சகோதரனை பழித்தீர்க்க துடித்தவன் ஏசா. பிள்ளைங்க அப்படிதான் இருந்தாங்க. ஆனா தகப்பன் பொருத்தனை உள்ளவன். பொருத்தனையின் தகப்பன், தாய் தகப்பன் பொருத்தனை பண்ணினால் பிள்ளைகள் எந்த திசைக்கு போனாலும், நரக திசையில குழியில விழ போனாலும் ஒரு கைப்பிடித்து தூக்கி எடுத்து உன் பிள்ளைய தேவன் நடத்துவார். உன் பிள்ளைய போய் தொந்தரவு பண்ணாத, உன் பிள்ளைக்காக பொருத்தனை பண்ணு. ஆபத்து நேரத்துல பயப்படவே கூடாது. ஆபத்து நேரத்துல தேவனை மட்டும்தான் கூப்பிடணும். உன் பிள்ளைகளுக்கு சொல்லணும், நான் பொருத்தனை பண்ணி இருக்கிறேன், நீ எவ்வளவு தொல்லினாலும் அது நடக்குமோ நடக்காது, அது உன் பிரச்சனை. நான் பொருத்தனை பண்ணி இருக்கிறேன். உங்க பிள்ளைங்களை பார்த்து சொல்லுங்க. கடலே உங்களை பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி வந்தாலும் பொருத்தனைக்கு முன்பாக கடலும் வழி திறக்கும். பொருத்தனை என்கிற முதலீடை உங்கள் பிள்ளைகளுக்காய் செய்யுங்கள், உங்கள் எதிர்காலத்துக்காய் செய்யுங்கள், உங்கள் சபைக்காக செய்யுங்கள். தேவனே, என் சபையை கலங்கரை விளக்காய் மாற்றும், அதுக்கு நான் இது இது செய்வேன்னு பொருத்தனை பண்ணுங்க. சபைக்காக பொருத்தனை பண்ணி இருக்கிறீர்களா? சபையின் எதிர்காலம் தான் உங்க எதிர்காலம், மறந்துடாதீங்க. சபைக்கு ஒரு நஷ்டம்னா உங்களுக்கு ஒரு நஷ்டம். அதனால சபைக்காக பொருத்தனை பண்ணுங்கள். ஏற்கனவே தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனையை செலுத்தி, பொருத்தனை சிறந்த முதலீடு. பொருத்தனை, பொருத்தனையை மறக்க கூடாது. இரண்டாவது முக்கியமான ஒரு முதலீடு, நீ உன் வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகரை நினை.
நினைக்கணும். ஏன் நினைக்கணும்? இனி வரப்போகிறது வாலிபம் முடிந்து அடுத்து ஒரு காலம் வரும் அல்லவா? அடுத்த காலத்திலே நீயும் உன் குடும்பமும் உன்னை சுற்றி இருக்கிறவர்களும் சமாதானமா இருக்க நீ செய்ய வேண்டியது உன் சிருஷ்டிகரை நினை. வாலிப சகோதரனே சகோதரியே, உன் நினைவு ஒரு முதலீடு. நீ எதை ரொம்ப நேசிக்கிறியோ உன் முதலீடு அங்க போயிரும். ஒரு மனுஷன் மேல நீ முதலீடு போடுவேன்னா அந்த மனுஷன் உன்னை அசிங்கப்படுத்திட்டு போயிருவான். உன் நினைவு என்கிற முதலீடு பன்றிகளுக்கு முன்பாக போடப்பட்ட முத்தை போல அது மாறி போகும், உன்னையும் பீறி போடும். இதுதான் உலகம். உன் நினைவு வாலிபனே, உன் நினைவு சிருஷ்டித்தவரின் மேல் இருக்கணும். வாலிபர்களுக்கு முதலீடு படிப்பு, அது கடைசி. முதலாவது தேவனை நினைக்கிற நினைவு. அதுக்கு தான் வாலிபர்கள் வசனம் வாசிக்கணும், இயேசுவை குறித்து தியானிக்கணும், இயேசுவை தரிசிக்கணும். இயேசுவோடு பழக எனக்கு நேரம் கிடைக்காதா? அந்தரங்க நண்பனாய் இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும். யாரும் பார்க்காத நேரத்துல இயேசுவிடத்துல போய் பாசமா அன்பா ரசிச்சு ருசிச்சு அள்ளி அணைச்சி முத்தமிட்டு அவரோடு உங்கள் நினைவிலே நினைவிலே நீங்காத ஒரு பாசத்தை கொட்டணும். ஆனா உலகம் விடுமா? விடாது. அந்தி கிறிஸ்து விடுவானா? விட மாட்டான். உன் குடும்பம் விடுமா? விடாது. நீ தேவனை நினைக்க சூழ்நிலைமைகள் சாதகமா இருக்காது. அங்கதான் நீ தேவனை நினைக்கிற நினைவுகள் ஒரு முதலீடாக மாறுகிறது. வாலிப நாட்களை நான் மிஸ் பண்ணிட்டேனே, தேவனை நினைக்க நான் மிஸ் பண்ணிட்டேனே சொன்னா இப்போ தொடங்குங்க, ஒன்னும் கெட்டு போல. இன்னைக்கு நினைச்சா நாளைக்கு பாதுகாப்பு. எத்தனை ஆயிரம் பேர் இருந்தாலும் நானும் என் கர்த்தரும் தனித்திருக்கிற ஒரு தனி ராஜ்யம்தான் ஆராதனை நேரம். எத்தனை பேர் சூழ்ந்திருக்கட்டும், எனக்கும் என் தேவனுக்கும் இடையில் உள்ள அந்த நினைவு அலை, என் அலை இங்கிருந்து அடிக்க, அவருடைய அலை இங்க வந்து தாக்க, மாத்தி மாத்தி அலைகளால் நாங்கள் எங்களை அசைத்துக் கொள்ளுவோம். இந்த உலகம் எங்களை அசைக்க முடியாது. வாலிபம் அது ஒரு அழகான ஒரு வாழ்க்கை. ஆனா அந்த வாலிப நாட்கள்ல உங்க சிந்தையை பிசாசு திருடுவான், தூங்க வச்சிருவான், வேற எங்கேயோ சிதறடிப்பான், உலகத்தின் பின்னாடி ஓட வைப்பான். தேவையானது ஒன்றே, சிருஷ்டிகரை நினை. மூன்றாவது முதலீடு, ஊழியக்காரனுக்கு தேவனுடைய சமூகத்திலே அவர்களுடைய குறைகள் நீங்க கொடுக்கணும். பவுல் அப்போஸ்தலன் ஒரு பெரிய அப்போஸ்தலன். அவர் சொல்லுகிறார், என் குறைச்சலை நீக்கும்படி. யாரை பார்த்து? தெசலோனிக்கே சபையை பார்த்து. ஊழியக்காரனுடைய குறைச்சலை நீக்க சபை.
உபகாரத்தை நான் நாடாமல் உங்ககிட்ட இருந்து எதையோ வாங்கிடணும், ஏதோ ஒரு உபகாரத்தை நான் வாங்கிவிட வேண்டும் என்கிறதற்காக நான் அதை பெற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் உங்கள் கணக்குக்கு பலன் பெருகும்படி நாடுகிறேன். உங்க பலன் பெருகணும், அதுதான் எனக்கு விருப்பம். அதனாலே உங்களிடத்திலிருந்து நான் பெற்றுக்கொள்ளுகிறேன். குறைகள் நீங்க கொடுக்கணும். ஊழியக்காரனுடைய குறை என்னதான் இருக்கும்? காசா பணமா? அவங்களுக்கு வேற எந்த கவலையும் இருக்காது. ஒரே ஒரு கவலை, ஜனங்கள் ரட்சிக்கப்படணுமே, ஒரு பெருங்கூட்டம் தேவனுடைய வருகைக்கு ஆயத்தப்படணுமே, மணவாட்டி சபை பரிசுத்தமாக வேண்டுமே என்கிற அந்த குறையை தவிர வேற எந்த குறையும் சபையார் நீங்க வைக்கல. ஊழியக்காரருடைய குறைவுகளிலே நீங்க உதவி செய்யணும். விசுவாசிகள் குறைவை நிறைவாக்கத்தக்கதாய் ஊழியக்காரங்கள்ட்ட இருந்து மனபாரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஊழியக்காரனுடைய மனசுல என்ன இருக்குன்னு சபை தெரிஞ்சிருக்கணும். அதுதான் குடும்பம். அப்பாவுடைய தேவை என்னன்னு பிள்ளைக்கு தெரியும், அந்நியனுக்கு தெரியாது, வேலைக்காரனுக்கு தெரியாது. ஊழியக்காரருடைய குறைவுகளிலே சில நேரம் ஜெப குறைவு வரும், வேத வாசிப்பு குறைவு வரும், மகிழ்ச்சியின் குறைவு வரும். அந்த குறைவுகளை நீக்கும்படி தேவ ஜனங்கள் தேவனிடத்துல இருந்து ஞானத்தை பெற்றுக்கொள்ளணும், வெளிப்பாடை பெற்றுக்கொள்ளணும். பெற்றுக்கொள்வீங்களா? ஊழியக்காரர்களுடைய குறைச்சலை நீக்கும்படி நீங்கள் உங்களை அர்ப்பணித்தால் தேவன் உங்களுடைய கணக்குல பலனை சேர்த்து கொண்டே வருவார். உங்க டெபாசிட்ல கூடிக்கொண்டே இருக்கும். ஊழியக்காரனுடைய குறைச்சலை நீக்குகிறவன் தனக்கென்று கணக்குல சேர்த்து வைக்கிறான், முதலீடு பண்ணுகிறான். இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஊழியக்காரனுடைய நிறைவு தெரியும், ஊழியக்காரனுடைய குறைச்சல் தெரியுமா? அதை நிறைவாக்க உனக்குன்னு தேவன் ஒரு கிருபை கொடுத்தால் உன்னுடைய பங்கு பரலோகத்திலே உன் கணக்குல கூடும். அடுத்ததாக ஒரு அழகான முதலீடு, அனித்தியமான உலக பொருட்களை கொண்டு நீங்கள் சிநேகிதரை சம்பாதிக்கணும். சிம்சோன் பச்சை தாடை எலும்பை வைத்து 1000 பேரை ஜெயித்தது போல அனித்தியமான உலக பொருளை கொண்டு குறைஞ்சது 1000 சிநேகிதர்களை நீங்க சம்பாதிக்கணும். அதுதான் முதலீடு. 1 2 3ன்னு சோதர அவங்களுக்குள்ளேயே வச்சு குழப்பிக்கிட்டு நிறைய பேர் ஒரு ஃப்ரெண்ட் வச்சிருப்பாங்க. அந்த ஃப்ரெண்டுக்கு வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சிடும். அப்புறம் எப்படி 1000 ஃப்ரெண்டை சம்பாதிக்கிறது? அதுக்கு தான் அனித்தியமான உலக பொருள். சுருக்கமா என்ன சொல்றேன், நீ ராஜாவா மாறணும், ராஜரிக கூட்டமா நீ மாறணும். அப்போ உனக்கு அநேக சிநேகிதர்கள் வருவார்கள். அந்த சிநேகிதர்கள் தான் உனக்கு முதலீடு. போனால் போகட்டும் போடான்னு ஒவ்வொருத்தனா கழிச்சுக்கிட்டு இருக்க கூட, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கை அநேக சிநேகிதரை சம்பாதிக்கிறதற்காக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். உலகத்துல இருக்கிற பொருட்கள் அனித்தியமானது. அந்த பொருட்களால் குறைஞ்சது ஒவ்வொருத்தர் 1000 சிநேகிதர்களை சம்பாதிக்கணும். அடுத்ததாக தேவ ராஜ்யத்தை தேடுகிற இருதயம் ஒரு முதலீடு. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். இயேசு என்ன சொன்னார்? முட்டாள்கள் தான் இந்த உலகத்துல உள்ளதெல்லாம் தேடுறாங்க. நீயும் முட்டாள் மாதிரி மாறக்கூடாது. நீ செய்ய வேண்டியது தேவ ராஜ்யத்தை தேடு, அப்பொழுது இவைகள் எல்லாம் உனக்கு கூட கொடுக்கப்படும். நீ முதலீடு செய்ய வேண்டியது தேவ ராஜ்யத்தை. நீங்க எவ்வளவு தேவ ராஜ்யத்தை தேடுறீங்க? கொஞ்சம் யோசித்து சொல்லுங்க. எந்த நேரமும் இயேசுவேன்னு தேடுறீங்களா? கஷ்டம் வரும்போது தான் தேடுறீங்களா? நேரம் எடுத்து தேடுறீங்களா? தேவ ராஜ்யத்தை தேடுவது ஒரு முதலீடு. தேவ பிரசன்னத்தை தேடணும், இயேசுவின் முகத்தை தேடணும், தேவ சத்தத்தை தேடணும், தேவனுடைய அடிச்சுவடுகளை தேடணும். காணாமல் போன ஆட்டை தேடுவது போல, காணாமல் போன மகனை தேடுவது போல, காணாமல் போன மகளை தேடுவது போல தேவ ராஜ்யத்தை தேடணும். மான்கள் நீரோடைகளை வாஞ்சித்து தேடுவது போல இயேசுவின் முகம் பார்த்த உடனே நம்ம அப்படியே மயங்கிரணும். அது வர துள்ளணும், குதிக்கணும், தவிக்கணும். இதுதான் தேடுதல். மகனே மகளே, நீ இயேசுவை தேடுவாயா? அஞ்ஞானிகளை போல நம்ம இருக்கக்கூடாது. நம்ம கர்த்தரை தேடணும். காலையிலேயே இயேசுவின் முகத்தை தேடுகிறியா? வசனத்தை வாசித்து என் கூட பேசுங்கன்னு தேடுறியா? நீ தேடுவது ஒரு முதலீடு. இன்னைக்கு உனக்கு அதோடைய மதிப்பு தெரியாது, நாளைக்கு நிச்சயம் தெரியும். முதையே தேவனுடைய சமூகத்துல எல்லாம் ஜெபிச்சு ஊற்றி அழுது வச்சிடணும். கடைசி நேரம் அழுது வேண்டாம். கடைசி நேரம் அழுதா அநேகர் உன்னை பார்த்து பரிகாசம் பண்ணுவாங்க, நீ நிலை குடைஞ்சு போவ. கடைசி நேரம் நீ இரும்பு மாதிரி இருக்கணும். செய்ய வேண்டியதை சரியா செஞ்சு ஜெயிச்சு வெற்றி பெற்று வரணும். அடுத்ததாக ஐஸ்வர்யவான் லாசரு ரெண்டு பேரை குறித்து சொல்லப்பட்ட உவமை. ஐஸ்வர்யவான் ஆபிரகாம் இடத்துல கேட்கிறான், எனக்கு தாகத்துல தவிக்கிறேன் அப்படின்னு கேட்கிறான். உடனே ஆபிரகாம் சொல்லுகிறான், மகனே, லாசரு ஏழை பிச்சை எடுக்கிறவன், அவனை பார்த்தும் ஆபிரகாம் சொன்னார் மகனே. இந்த ஐஸ்வர்யவானும் மகன் தான், ரட்சிக்கப்பட்டவன் தான், எச்சரிப்பு சபைக்கு வந்தவன் தான், ரட்சிக்கப்பட்டவன், சபைக்கு வந்தவன், மகன் என்று அழைக்கப்படத்தக்கவன். மகனே, நீ பூமியிலே உயிரோடு இருக்கும் காலத்தில் உன் நன்மைகளை அனுபவித்தாய். ஐஸ்வர்யவானா என் நன்மையை நான் அனுபவிக்காம யார் அனுபவிப்பா? எனக்கு இருக்கு, நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு இந்த ஐஸ்வர்யவான் தன் ஐஸ்வர்யத்தை அனுபவித்தான். லாசருவும் அப்படியே தீமையை அனுபவித்தான். இந்த பூமியில தீமையை லாசரு அனுபவித்தான். ஆபிரகாம் சொல்லுகிறார், அதை நினைத்துக்கொள். பூமியில நீ நன்மையை அனுபவிச்ச, லாசரு தீமையை அனுபவிச்சான், அதை முதல்ல நீ நினைச்சு பாரு. இப்பொழுது அவன் தேற்றப்படுகிறான். இதுல என்ன தெரிஞ்சுக்கணும்? பரலோகத்தில் நாம் தேற்றப்பட இந்த உலகத்திலே நமக்கு இருக்கிற சில அனுபவங்களை தியாகம் பண்ணணும். உங்களுக்கு காசு இருக்கும், வசதி இருக்கும், வாய்ப்புகள் இருக்கும், ஒதுக்கணும். தேவன் உனக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், அனுபவிக்க எல்லாம் கொடுக்கலாம், ஒதுக்க தெரிஞ்சிருக்கணும். எல்லாம் கொடுத்திருக்கிறாருன்னு இந்த பூமியிலேயே எல்லாத்தையும் அனுபவிச்சு முடிச்சிடக்கூடாது. வட்டி கடன் வாங்கி அனுபவி, அனுபவிக்காத கொஞ்சம் தீமையை அனுபவி. உனக்கு முடிஞ்சாலும் முடியலனாலும் கஷ்டம், பட்டினியில பழகுங்க. உனக்கு அப்பா அம்மா இருக்கிறவரை தானே இப்படி கேட்ப, கவனம். உனக்கு அப்பா இருந்தாலும் அப்பா இல்லாதது போல அப்பாவுடைய சலுகையை வாங்காம நீ தீங்கு அனுபவிக்கணும். அம்மா இருந்தாலும் அம்மாவை ஏன் அம்மா தானேன்னு சொல்லி உனக்கு இஷ்டத்துக்கு உங்க அம்மாவை பேசக்கூடாது. உங்க அம்மாவை கஷ்டப்படுத்த கூடாது. உங்க அம்மாவுக்கு நீ இளைப்பாறுதலா இருக்கணும். நிறைய பேர் மனைவிய ஏன் மனைவி தானே, நான் எனக்குத்தானே சேவை செய்யணும்ட்டு ஏன் மாப்பிள்ள வேண்டாம். தீங்கு அனுபவி, கஷ்டம் படுங்க, சாதாரண வாழ்க்கை வாழுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களால 100 அனுபவிக்க முடியும்னா 10 அனுபவிங்க, மீதி 90 தியாகம் பண்ணுங்க. கிறிஸ்துவின் நிமித்தம் தீங்கு அனுபவிங்கள், விசுவாசத்தின் நிமித்தம் தீங்கு அனுபவியுங்கள். எல்லாம் எனக்கு அனுபவிக்க எனக்கு முடியும், ஆனா எல்லாம் எனக்கு தகுதியா இருக்காது. உனக்கு தகுதியான்னு பார்க்கணும். சம்பாதிச்சதை உடனே செலவழிச்சு முடிக்காது, மிச்சம் எடு. ஒவ்வொன்றுலையும் மிச்சம் எடுத்து பழகுங்க. பிற்காலத்துக்கு உனக்கு ஆசீர்வாதமா இருக்க முதலீடு பண்ணுங்க. என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டக சாலையிலே கொண்டு வாருங்கள். ஆலயத்திலே ஆகாரம் இருக்கணும், ஆவிக்குரிய ஆகாரம், தூதர்களுடைய அப்பம், இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே சாப்பிட்ட மன்னா இந்த சபைக்கு தேவ ஜனங்களுக்கு கொடுக்கப்படுவதற்கென்று தேவன் ஆயத்தப்படுத்துகிற ஆகாரம். இது எங்கேயும் கிடைக்காது, அது ஆலயத்துல மட்டும்தான் கிடைக்கும். சபையில உங்களுடைய தசம பாகங்கள் உங்களுக்கு ஆகாரமா இங்கிருந்து புறப்படணும். உங்க ஆத்தும பசிய தீர்க்கிற ஆகாரமா இங்கிருந்து புறப்படணும். ஏன் தசம பாகத்தை தேவ சமூகத்துல கொண்டு வரணுமா? அப்பந்தான் வானத்து பலகணிகள் திறக்கும். இல்லைன்னா எவன் வாசலோ தான் திறக்கும், எவன்கிட்ட இருந்தாவது பிச்சை தான் கிடைக்கும். பிச்சை வாழ்க்கை இயேசுவின் பிள்ளை வாழக்கூடாது. நான் ஆசீர்வதித்தேன், நான் உன்னை உயர்த்தினேன், நான் உன்னை காப்பாத்தினேன். இந்த உலகத்துல யாருக்கும் பேர் வரக்கூடாது. வானத்திலிருந்து பலகணிகளை திறந்து கர்த்தர் இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வதிக்கணும். அதுக்கு உங்க தசம பாகங்களை பயபக்தியா முதலீடு பண்ணணும். எதை நான் தசம பாகம் கொடுப்பேன்? ஆண்டவர் உனக்கு கொடுத்ததை தசம பாகம் கொடுக்கணும். ஆண்டவர் உங்களுக்கு 100 ரூபாய் கொடுத்தாங்களா, 100ல 10 தேவனுக்குரியது தசம பாகம். எதுக்கு? தேவ சபையில ஆகாரம் உண்டாயிருப்பதற்கு. தேவன் உனக்கு கொடுத்த எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு தசம பாகம் நீங்க கொடுத்து நீங்க முதலீடு செய்வீர்கள் என்றால் பரலோகத்தின் பலகணிகள் திறக்கப்படும். கடைசியா உங்களுக்கு சொல்ல வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு முதலீடு.
எதை செய்தாலும், நீங்க எதுனாலும் செய்யுங்க, எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமா செய். அதுதான் முதலீடு. சாப்பிட்டா கர்த்தருக்குன்னு சாப்பிடுங்க, தூங்குனா கர்த்தருக்குன்னு தூங்குங்க. என்ன செய்வேன் என்ன செய்வேன், ஒன்னும் செய்ய வேண்டாம். சத்தம் கட்டாம போர்வையை போத்திட்டு தூங்கு. சம்பாதித்தா இயேசுவுக்காக, ராஜாவா வாழ்ந்தா இயேசுவுக்காக, எதுனாலும் இயேசுவுக்காக மனப்பூர்வமா செய்ய தேவன் உதவி செய்தார். அப்படி மனப்பூர்வமா செய்தா என்ன நடக்கும்? சுதந்திரமாகிய பலன், உங்களுக்கு உரிய பலனை நீங்க பெற்றுக்கொள்ளணும்னா நீங்க செய்ய வேண்டியது எதை செஞ்சாலும் கர்த்தருக்காக செய்யுங்க. படிக்கிறேன், கர்த்தருக்காக படிக்கிறேன். எனக்கு படிக்க முடியல இன்னைக்கு, அதனால படிக்காம புக்கை மூடுறேன். கர்த்தருக்காக மூடு. பாஸ் ஆகல, ஃபெயிலு, பரவாயில்ல, கர்த்தருக்காக ஃபெயிலு போ. நீ பாஸ் ஆனனாலயோ ஃபெயில் ஆனனாலயோ உன்னைய கர்த்தர் உயர்த்த போறதில்லை. உன்னை ஏற்கனவே உன்னை உயர்த்துவேன்னு சுதந்திரத்தை எழுதி வச்சுட்டார். நிறைய பேர் நினைக்கிறாங்க நான் பாஸ் ஆனாதான் வாழ்க்கையில பாஸ். அப்படிலாம் கிடையாது. ஃபெயில் ஆனா கர்த்தருக்காக நான் ஃபெயில் ஆயிட்டேன்னு சாட்சி சொல்லுங்க. கர்த்தருக்காக விழுந்தேன்னு சாட்சி சொல்லுங்க. கர்த்தருக்காக அடி வாங்கினேன்னு சாட்சி சொல்லுங்க. சுதந்திர வீதம் உங்களுக்கு உண்டு. சுதந்திரங்கள் ஏராளம் கொட்டி கிடக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக நமக்கு ஒரு சுதந்திரம் உண்டு. நான் போகிறேன், உங்களுக்காக ஒரு தேற்றரவாளனை அனுப்புகிறேன். அவர் வந்து சகல சத்தியத்துக்குள்ளாக உங்களை நடத்துவார். பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய சுதந்திரம்.